Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம மண்ணை வளமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி பத்தி பார்ப்போம். இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா வெட்டிவேர் செடி. ஆஹ் இது வந்து நீங்க எப்பேற்பட்ட மண்ணா இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரி, இந்த வெட்டிவேர் நீங்க வந்து நட்டு வச்சு வளர்த்தீங்கன்னா மண்ணு ரொம்ப வளமானதா மாறும். ஆஹ் இது வந்து வெளிநாடுகள்ல எல்லாம் நிறைய இந்த வெட்டிவேர் வந்து பயிர் பண்றாங்க. அதோட இல்லாம இது வந்து கழிவு நீர், உங்க வீட்டுல கழிவு நீர் போற பக்கம் இந்த வெட்டிவேரை நட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கழிவு நீர்ல வரக்கூடிய ஆஹ் பாதரசம், அந்த மாதிரி நிறைய உலோகங்கள் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே இது வந்து உறிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய தண்ணீர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமானதா வரும். வீட்டு கழிவு இருக்க இடத்துல மட்டும் இல்லைங்க, இது வந்து தொழிற்சாலை கழிவுகள்லாம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல பாதரசம், காரியம் அந்த மாதிரி உலோகங்கள்லாம் வெளியாகும். அந்த தண்ணீர் வந்து நம்ம ஆத்தோட கலந்து அதை குடிக்கிறது மூலியமா உடலுக்கு ரொம்ப கெடுதல் விளைவிக்கும். அந்த மாதிரி இடங்கள்லையும் நம்ம இந்த மாதிரி வெட்டி வேரை பயிர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த உலோகங்கள் எல்லாம் எல்லாம் ஃபுல்லா வெட்டி வேர் வந்து அதை எடுத்துக்கும். அப்போ சுத்தமான தண்ணி மட்டும்தான் வரும். இதை வந்து நம்ம எல்லா இடங்களையும் நட்டு பராமரிக்கலாம். அதோட மண் அரிப்பை தடை செய்யும். கொஞ்சம் வந்து உயரம் குறைவா இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் மழை பெய்யும் போது மண் அரிப்பு ஏற்பட்டு மண்ணு ஃபுல்லா அடிச்சுட்டு போகும். அந்த பிரச்சனை இல்லாம மண் அரிப்பை சரி செய்யும். எந்த இடத்துல நம்ம போட்டு வைக்கிறோமோ அந்த வளமாக்க கூட கூடிய தன்மை இந்த வெட்டிவேருக்கு உண்டு. இப்போ இதை வந்து நான் பாட்டில் வச்சிருக்கேன். இது எடுத்து நம்ம கழிவு நீர் போற பக்கம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இதுல இருக்க வேர்களையும் நம்ம சேகரிச்சுக்கலாம். இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம குடிக்கிற தண்ணியில இந்த வேர் போட்டு குடிச்சோம்னால நிறைய நோய்கள் குணமாகுது. அது வந்து இன்னொரு இதுல உங்களுக்கு சொல்றேன். இப்போ இதை எடுத்து நம்ம எப்படி வேற ஒரு பக்கம் வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இது பாருங்க, நான் பக்கெட்ல வச்சிருந்தேன். இதுல ஃபுல்லா வேர் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. இந்த வெட்டி வேர் வந்து நம்ம கடைகள்ல வாங்குவோம் இல்லைங்களா, அந்த வேர். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மேல இருக்கிறத மட்டும் நம்ம பதியம் போட்டோம்னா போதும். இது வந்து ஆர்கானிக்கா இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு எண்ணெயில போட்டு தேய்க்கலாம், இன்னும் நிறைய பயன்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை குத்தி இந்த வேர் மட்டும் நீங்க தனியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அதோட இந்த வெட்டி வேர் வளர்த்தோம் அப்படின்னா கொசு பிரச்சனையும் நமக்கு நிறைய குறையுங்க. வீட்டுல வெட்டி வேரினுடைய வாசனைக்கு கொசுக்கள் அதிகம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது பாருங்க, நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி வேர்கள் இருக்கும் வெட்டி வேர்ல. இது மாதிரி மொத்தமா உங்களுக்கு வந்து கெட்டியா உருவாயிரும். ஒரு இடத்துல நீங்க இந்த மாதிரி ஒண்ணு வச்சீங்கன்னா போதும். இது மாதிரி ஒரு ஒரு கணுவா நீங்க பிச்சு எடுத்து எங்கெங்க வேணுமோ அங்க நம்ம வச்சுக்கலாம். கெட்டியா உருவாயிரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இதுல இருக்க வேர்கள் ஒரு ஒரு வருஷம் நீங்க வளர்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த பாட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த வேர்கள் வந்து நம்ம எடுத்து சேகரிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்க சுத்தம் பண்ணி வீட்டு தேவைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இப்ப இது வந்து நீங்க மேல இவ்வளோ ஹெல்த்தியா லென்த்தியா விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். வீட்டினுடைய கழிவு நீர் ஓடுற பக்கம், நம்ம விளக்கி கழுவுற தண்ணி, அதோட குளிக்கிற தண்ணி, இதெல்லாம் போற பக்கம் இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து இந்த மாதிரி வெட்டி வேர் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப சுத்தமா இருக்கும். கொசுக்களும் அண்டாது, வெட்டி வேருக்கு கொசுக்கள் அண்டாது. அதனால இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க வந்து வெட்டி வேரை பயிர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.